வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உடலின் ரகசியமும் நீங்கள் அறிய வேண்டிய உண்மைகளும். நாம் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அதாவது சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இதை முதலில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் மூன்று உடல்களை பெற்றுள்ளான். அதாவது பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல். பருவுடல் என்பது நாம் காணக்கூடிய இந்த உடல். நுண்ணுடல் என்பது சூக்கும சரீரம், அதாவது நம்முடைய உயிர் ஆற்றல், உயிருடல் எனப்படும். காந்த உடல், காந்த உடல் என்பது பிரணவ உடல், காரண உடல் அல்லது எண்ண உடல் என்கின்றோம். இம்மூன்று இயக்க நிலையங்களும் ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்து ஒன்றுடன் ஒன்று ஆக்கவும் காக்கவும் ஒரு ஒரு சிறப்பியக்க நிலையமே மனித உடல் ஆகும். அதாவது ஒரு வியாதி வருகிறதென்றால் முதலில் எண்ண உடலை தாக்கிய பின் தான் நுண்ணுடலையும் அதன் பின் மூச்சுக்காற்று வழியாக பருவுடலையும் தாக்குகிறது. அதையே நாம் ரிவர்ஸ் ப்ராசஸாக மூச்சுக்காற்றை, அதாவது உள் மற்றும் வெளி சுவாசம் விழிப்பு நிலையில் கவனித்தால் நோயானது பருவுடலை தாக்காமலேயே சரி செய்து விடலாம். கொஞ்சம் பயிற்சி தான் தேவை. முதலில் உடலை எப்படி பராமரிப்பது என பார்ப்போம். நம் உடலானது ஒரு தொழிற்சாலையை போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடல் இயங்குவதற்கு உயிர் சக்தி தான் மூல காரணமாகும். உயிர் சக்தி என்பது தாங்கும் பாத்திரம்தான் இந்த உடல். உடலில் உள்ள கழிவுகளை முறையாக வெளியேற்ற வேண்டும். பசி, தாகம், தூக்கம் இம்மூன்றையும் உடனே நிறைவு செய்ய வேண்டும். கழிவுகள் தும்மல், இருமல், வாந்தி, கொட்டாவி, ஏப்பம், மூத்திரம், மலம், சுக்கிலம், நோக்கி நீர், அபானவாயு. இந்த கழிவுப் பொருட்கள் அனைத்தும் வெளியேறாமல் அடைபடும் போதுதான் நாம் துன்பத்தை உணர உணர்கின்றோம். முறையாக வெளியேற அளவான உழைப்பும் முறையான உடல் பயிற்சியும் தேவை. உடலில் ஐந்து ஓட்டங்கள் சீராக ஓடிக்கொண்டு இருக்க வேண்டும். அவற்றில் தடை ஏற்படும் போது வலியாகவும் நீடிக்கும் போது நோயாகவும் மாறுகின்றது. என்னென்ன ஓட்டம் என்றால் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், ஜீவகாந்த ஓட்டம். இவைகள் சீராக ஓடினால் உடல், உயிர், மன இயக்கம் நன்றாகும். மேலும் ஐந்தில் அளவு முறை உணவு, உழைப்பு, உறக்கம், புலனின்பம் என்ன இவற்றை மறுப்பதும் மிகுப்பதும் மனித உடலின் மகத்துவம் அறியாதோர் செய்கையாம். உடலை பேணி பாதுகாப்போம், வாழ்வை வளமாக்குவோம். வாழ்க வளமுடன். அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். நன்றி.